சார் அந்த ஒரு கண்ணுக்குட்டி சார், அந்த சார் அந்த இருக்காருங்க காட்டுக்குள்ள,
ம் ம் தெரிய மாட்டேங்குது.
அந்த அந்த வருது பாருங்க சார். இங்கே கொடுங்க, நான் ஒரு வாட்டி ஒன்று எடுக்கிறேன். இங்கே கொடுங்க சார்ட்டுன்னு கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இப்போ ஆற்றுக்கு போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து இன்றைக்கி வந்து திருநெல்வேலி தாண்டி பணக்குடிக்கு தான் போகிற வழி ஆற்றுக்கு போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், அந்த ஃபால்ஸுக்கு போகிற ஒத்தடி பாதை இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் போகலாம். தண்ணி சவுண்டு கேட்குது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இப்போ அதைத்தான் அதைத்தான் தேடி போகிறோம். அஞ்சாறு பேர் முன்னாடி நம்ம welcome போகிறாங்க முன்னாடி. ஃப்ரெண்ட்ஸ், வாட்டர் ஃபால்ஸ் வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
அல்ல விட்டு வா. வண்டி போட்டு வந்துருவாரு. பாப்பா
நல்ல வேளை கொஞ்சம் இல்லைன்னா இரு வண்டி எடுத்திருப்பாங்க.
நீங்க அங்க குளிப்பீங்க. ஏ வேலு வெளியே வருதான்னு வாங்க பாப்பா, எங்கிட்டு போறது?